வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியிலிருந்து ஹைதராபாத், பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கு இண்டிகோ நிறுவனம் சார்பில் மீண்டும் விமான சேவையை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். அண்ணல் அம்பேத்கரை விமர்சித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் 300க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்ணல் அம்பேத்கரை அவதூறாக பேசிய அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் புதுச்சேரியில் 2 இடங்களில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கவர்னர், முதல்வர் பங்கேற்கும் விழாக்களில் சபாநாயகர் பங்கேற்கலாம் என சட்டப்பேரவை விதிகளில் உள்ளதா என நிரூபிக்க சபாநாயகர் செல்வம் தயாரா என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சவால் விடுத்துள்ளார். புதுச்சேரியிலிருந்து ஹைதராபாத், பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கு இண்டிகோ நிறுவனம் சார்பில் மீண்டும் விமான சேவையை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரியில் இண்டிகோ நிறுவனம் மூலம் மீண்டும் விமான சேவையை தொடங்க புதுச்சேரி அரசு மேற்கொண்ட முயற்சியின் விளைவாக புதுச்சேரியில் இன்று முதல் மீண்டும் விமான சேவை துவங்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று மதியம் 12:25 மணிக்கு பெங்களூருவிலிருந்து 74 பயணிகளுடன் புதுச்சேரிக்கு வந்தடைந்த விமானத்தின் மீது இரு பக்கமும் தண்ணீர் பீச்சு அடித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. துணைநிலை ஆளுநர் கு. கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் விமான சேவையை தொடங்கி வைத்து பயணிகளை மலர்கொத்து கொடுத்து மற்றும் இனிப்பும் வழங்கி வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து மதியம் 12:45 மணிக்கு 63 பயணிகளுடன் புதுச்சேரியிலிருந்து ஹைதராபாத்திற்கு சென்ற விமானத்தை கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தனர். இதனிடையே புதுச்சேரி விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்வதற்கு தமிழகத்திலிருந்து நிலங்களை கையகப்படுத்த தமிழக அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் என முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். அண்ணல் அம்பேத்கரை விமர்சித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் 300க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் குறித்து சர்ச்சை கருத்து தெரிவித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டம் வெடித்துள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. ஆதி திராவிடர் பிரிவு தலைவர் ஜெயபால் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, Vaidyanathan MLA மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அதானியின் திருட்டை மறுக்க புரட்சியாளர் அம்பேத்கரை.
அண்ணல் அம்பேத்கரை அவதூறாக பேசிய அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் புதுச்சேரியில் 2 இடங்களில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அண்ணல் அம்பேத்கரை பற்றி அவதூறாக பேசிய அமித்ஷாவை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டம் வெடித்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரியில் அமித்ஷாவை கண்டித்தும் பதவி விலக கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் 2 இடங்களில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு புதுச்சேரி அமைப்பு செயலாளர் தலையாரி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வெளியூர் ரயில்வே நிலையத்தில் புதுச்சேரியிலிருந்து சென்னை செல்லும் ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறை அப்புறப்படுத்தும் போது இரு தரப்புக்கும் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். இதேபோல் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் நீதிமன்றம் அருகே உள்ள ரயில்வே கேட் அருகே மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். கவர்னர், முதல்வர் பங்கேற்கும் விழாக்களில் சபாநாயகர் பங்கேற்கலாம் என சட்டப்பேரவை விதிகளில் உள்ளதா என நிரூபிக்க சபாநாயகர் செல்வம் தயாரா என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சவால் விடுத்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் சட்டப்பேரவை மாண்புகளையும் மரபுகளையும் மீறி செயல்பட்டு வருகிறார் என்றும், சட்டப்பேரவைத் தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என சுயேட்சை MLA Nehru கடிதம் அளித்துள்ளது சபாநாயகர் பதவிக்கு களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என தெரிவித்தார். உச்சநீதிமன்றம் கூட எனது அதிகாரத்தில் தலையிட முடியாது என சபாநாயகர் செல்வம் ஆணவமாக கூறியுள்ளது மாநிலத்திற்கு பெரும் தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளது என்றும், கவர்னர், முதல்வர் பங்கேற்கும் விழாக்களில் சபாநாயகர் பங்கேற்கலாம் என சட்டப்பேரவை விதிகளில் இருக்கிறதா என்று சபாநாயகர் செல்வத்தால் நிரூபிக்க முடியுமா என சவால் விடுத்தார். சபாநாயகரின் அத்துமீறல் செயல்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். புத்தாண்டை முன்னிட்டு போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இ-பாஸ் முறையை கொண்டுவர காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட TR நகரில் ஃபெங்கால் புயலின் போது உடைக்கப்பட்ட சிறிய பாலத்தை சரி செய்ய கோரி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் உடனடியாக அதிகாரியை வரவழைத்து துரித நடவடிக்கை எடுத்த திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயனுக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட TR நகர் 2வது தெருவில் ஃபெங்கால் புயல் காரணமாக மழைநீரை வெளியேற்ற அங்கிருந்த சிறிய பாலம் உடைக்கப்பட்டது. ஆனால் இதுவரை அதனை சரி செய்யாததால் கழிவுநீர் தேங்கியதுடன் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டது. இதனிடையே தோண்டப்பட்ட சிறிய பாலத்தை சரி செய்ய வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் இன்று திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அப்பகுதிகளை பார்வையிட்டார். மேலும் பொதுப்பணித்துறை அதிகாரியை தொடர்பு கொண்டு நேரில் வரவழைத்து உடனடியாக பாலத்தை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இதனையடுத்து தோண்டப்பட்ட பாலத்தை உடனடியாக சரி செய்ய ஊழியர்களுக்கு அதிகாரி உத்தரவிட்டார். தோண்டப்பட்ட பள்ளத்தால் 20 நாட்களுக்கும் மேலாக அப்பகுதி மக்கள் சிரமப்பட்டு வந்த நிலையில் கார்த்திகேயனின் முயற்சியால் இன்று தீர்வு கிடைத்தது. இதனால் மகிழ்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் கார்த்திகேயனின் செயலை வரவேற்று நன்றி தெரிவித்தனர். திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயனின் செயல் நெல்லித்தோப்பு தொகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியின் போது தொகுதி செயலாளர் நடராஜன், பொதுக்குழு உறுப்பினர் வேலவன், ITV Arun, தொண்டரணி துணை அமைப்பாளர் கருணாகரன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் ரமேஷ், கிளை செயலாளர் முருகேசன், வெங்கடேஷ், கருப்பையா மற்றும் கோவில் நிர்வாகிகள் உட்பட பலர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் 7 பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் ரூபாய் 1,25,000 பணத்தை இழந்துள்ளனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் ஜெயா நகரை சேர்ந்தவர் ரமேஷ். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் குறைந்த வட்டியில் ரூபாய் 2 லட்சம் வரை கடன் பெற்றுத் தருவதாகவும் அதற்கு செயலாக்க கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறினார். அதை நம்பி ரமேஷ் மர்ம நபர் கூறிய வங்கிக் கணக்கிற்கு 55,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். வைத்துக்குப்பத்தை சேர்ந்த ஆலோக் குமார் சாஹா என்பவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வங்கி அதிகாரி போல் பேசினார். அதை நம்பிய குமார் சாஹூ தனது வங்கிக் கணக்கு விவரங்களை தெரிவித்தார். இதையடுத்து அவரது வங்கிக் கணக்கிலிருந்து 50,000 ரூபாய் எடுக்கப்பட்டது. இதேபோல் திருக்கனூர் அருள்ராஜ் 2,500, தர்மபுரி சோஃபியா 1,800, காரைக்கால் அருண்ராஜ் ராயப்பன் 5,500, தவளக்குப்பம் மாணிக்கம் 2,089, அரியாங்குப்பம் சண்முகா நகர் சசிகலா 9,000 என மொத்தம் 7 பேர் 1,25,889 ரூபாயை ஆன்லைன் மோசடி கும்பலிடம் இழந்துள்ளனர். இதுகுறித்த புகார்களின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியின் துணைவியார் கலைச்செல்வி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு ஆதரவற்றோர் இல்லத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியின் துணைவியார் கலைச்செல்வி அம்மையாரின் 11ஆம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் சார்பில் காக்கையன்தோப்பு பகுதியில் உள்ள பேபி சாரா ஆதரவற்றோர் இல்லத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் சங்கர் தலைமையில் முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் முன்னிலையில் அம்மையாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பேபி சாரா ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகி கிருஷ்ணமூர்த்தி, தேசிய மீனவ காங்கிரஸ் செயலாளர் காங்கேயன், மகளிர் காங்கிரஸ் துணைத் தலைவி பொன்னி சுப்பராயன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரியில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு அதிரடியாக பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜகவின் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. முதலமைச்சராக என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரங்கசாமி செயல்பட்டு வருகிறார். புதுச்சேரி அரசு சார்பில் புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் செயல்பட்டு வருகிறது. இந்த போக்குவரத்து கழகம் சார்பில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, யானாம் உள்ளிட்ட பகுதிகளிலும் தமிழ்நாட்டுக்கும் அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு பேருந்து கட்டணம் அதிரடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் ஒப்புதலின் பேரில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி குறைந்தபட்சம் 2 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 8 ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஏசி வசதி இல்லாத நகர பேருந்துகளுக்கு குறைந்தபட்சம் 5 ரூபாயிலிருந்து 7 ரூபாயாகவும் அதிகபட்சமாக 13 ரூபாயிலிருந்து 17 ரூபாயாகவும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஏசி வசதியுடன் கூடிய பேருந்துகளில் குறைந்தபட்சம் 10 ரூபாயிலிருந்து 13 ரூபாயாகவும் அதிகபட்சமாக 26 ரூபாயிலிருந்து 34 ரூபாயாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலிருந்து கடலூருக்கான கட்டணம் 20 ரூபாயிலிருந்து 25 ரூபாயாகவும் விழுப்புரத்திற்கு 25 ரூபாயிலிருந்து 30ஆகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நல்லாட்சி வாரத்தை முன்னிட்டு காட்டேரிக்குப்பம் ராசாங்குளம் பழங்குடியினர் பகுதியில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் திட்டங்கள் தொடர்பான விழிப்புணர்வு சிறப்பு முகாமை துணை இயக்குநர் இளங்கோவன் தொடங்கி வைத்தார். புதுவை அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக புதுவையில் உள்ள அனைத்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களின் சமுதாய பொருளாதாரம், கல்வி மற்றும் இதர அம்சங்களின் முன்னேற்றம் காண பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. இதனைத் தொடர்ந்து புதுவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின்படி இன்று மண்ணாடிப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட காட்டேரிக்குப்பம் அருகில் உள்ள பழங்குடியினர் கிராமமான ராசாங்குளம் பகுதியில் நல்லாட்சி வாரத்தை கடைபிடிக்கும் பொருட்டு கிராம மக்கள் மத்தியில் புதுவை அரசு செயல்படுத்தும் பழங்குடியினருக்கான நலத்திட்டத்தை கொண்டு சேர்க்கும் விதமாக விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமை தாங்கினார். மேலும் இயக்குநர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி முகாமிற்கு வந்திருந்த பழங்குடியினரின் பொருளாதார மற்றும் கல்வி நிலையை நல அதிகாரிகள் மற்றும் நல ஆய்வாளர்கள் கேட்டறிந்து அவர்களுக்கு தேவையான திட்டங்களை பற்றி விவரமாக எடுத்துக் கூறி அதற்கான விண்ணப்பங்களையும் அளித்தனர். மேலும் விண்ணப்பங்களை விண்ணப்பிக்கும் முறையையும் எடுத்துக் கூறினர். இதன் மூலமாக முகாமிற்கு வந்திருந்த பழங்குடியின மக்கள் அனைவரும் பயனடைந்தனர். முகாமினை துறை அதிகாரிகள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொறையூர் சாலையில் இடிந்து விழுந்த பாதுகாப்பு சுவர் மறு கட்டுமானத்திற்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஊசுட்டேரி கிராமத்தில் உள்ள பொறையூர் சாலையில் இடிந்து விழுந்த பாதுகாப்பு சுவர் மறு கட்டுமானத்திற்கு ரூபாய் 3.61 லட்சத்தில் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு சுவர் சீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
இதனைத் தொடர்ந்து இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சரவணன்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் ஜெய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், கட்டடங்கள் மற்றும் புதுச்சேரி சாலைகள் பொதுப்பணித்துறை வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தரராஜ், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், பாஜக பிரமுகர்கள் என திரளாக கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரியில் போக்குவரத்து போலீசார் சார்பில் போக்குவரத்து குறித்த சாலையில் நடைபெற்ற வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்ற 20 பேருக்கு ஹெல்மெட் பரிசு வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் ஜனவரி 1 முதல் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்றும் மீறினால் 1000 அபராதம் என போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை சார்பில் தலைக்கவசம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி தவளக்குப்பம் சந்திப்பில் நடைபெற்றது. போக்குவரத்து சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்த 20 நபர்களுக்கு சீனியர் SP Praveenkumar Tripathi இலவசமாக தலைக்கவசம் வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன் உட்பட காவலர்கள் உடனிருந்தனர். அரியாங்குப்பம் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 4 பேரை அரியாங்குப்பம் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் ஆபரேஷன் திரிசூல் மூலம் ரவுடிகளின் நடமாட்டத்தை கண்காணிப்பது, கஞ்சா விற்பனை போன்ற குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் தெற்கு பகுதி காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். காவல் ஆய்வாளர் கலைச்செல்வன் தலைமையில் துணை ஆய்வாளர் கதிரேசன், துணை உதவி ஆய்வாளர் சிரஞ்சீவி, குற்றப்பிரிவு வேல்முருகன் ஆகியோர் நேற்று ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அரியாங்குப்பம் ஸ்வர்ணா நகர் பகுதியில் உள்ள டியூஷன் சென்டர் அருகே மர்ம நபர்கள் 4 பேர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. உடனே அங்கு விரைந்து சென்ற போலீசாரை கண்டதும் அவர்கள் தப்பி ஓட்டம் பிடித்தனர். அவர்களை குற்றப்பிரிவு உதவி துணை ஆய்வாளர் சிரஞ்சீவி மற்றும் குற்றப்பிரிவு காவலர் வேல்முருகன் ஆகியோர் நீண்ட தூரம் துரத்தி 4 பேரை மடக்கி பிடித்தனர். மடக்கி பிடித்த அவர்களிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் அரியாங்குப்பம் BCP நகரை சேர்ந்த புஷ்பராஜ், ராம்குமார், தினேஷ் என்ற சொட்டு தினேஷ், விஸ்வா என்பது தெரியவந்தது. அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 210 கிராம் காய்ந்த கஞ்சா இலை பொட்டலங்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்துவோர் நகராட்சிக்கு உரிய வரியை செலுத்தி அனுமதி பெறுவது அவசியம் என புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கொண்டாட்டங்களை முன்னிட்டு நட்சத்திர விடுதிகள், தங்கும் விடுதிகள் உள்ளிட்ட இடங்களில் அனுமதிக்கப்பட்ட கேளிக்கை, விருந்து மற்றும் மெல்லிசை நிகழ்ச்சிகளை நடத்துவோர் நகராட்சி விதிகளின்படி முன்னதாகவே ஆணையருக்கு விண்ணப்பித்து வருவாய் பிரிவில் கேளிக்கை வரியை செலுத்தி முன் அனுமதி பெற வேண்டும். நிகழ்ச்சிக்கு கேளிக்கைக்கான நுழைவு கட்டணம் தனியாக வசூலித்தாலும் அல்லது உணவு, மதுபானம் ஆகிய கட்டடங்களில் மறைமுகமாக வசூலித்தாலும் நகராட்சிக்கு வரியை செலுத்த வேண்டும். அனுமதியின்றி நிகழ்ச்சிகள் நடத்தினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு நிகழ்ச்சி நிறுத்தப்படும். சம்பந்தப்பட்ட நிறுவன உரிமமும் ரத்து செய்யப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட எல்லையம்மன் கோவில் வீதியில் ரூபாய் 17,50,000 மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தொகுதி எம்எல்ஏ நேரு பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகர் வார்டு எல்லையம்மன் கோவில் வீதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 17,50,000 மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுறமும் வாய்க்கால் அமைக்கும் பணியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. விழாவில் தொகுதி எம்எல்ஏ நேரு கலந்து கொண்டு பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி, பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலைநகர் அரசு ஆரம்ப பள்ளியை ரூபாய் 24,50,000 மதிப்பில் புனரமைக்கும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலைநகர் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் பல ஆண்டுகளாக போதுமான வகுப்பறை இல்லை மற்றும் மழைக்காலங்களில் மழைநீர் உள்ளே போவது போன்ற குறைகள் இருந்து வந்தன. கடந்த மாதம் பெய்த கனமழையின் காரணமாக பள்ளியின் வகுப்பறைகள் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியிருந்தது. இதனை அறிந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் நேரில் பார்வையிட்டு உடனடியாக இந்த குறைகளை போக்க நடவடிக்கை எடுக்குமாறு அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனை அடுத்து சுமார் 24,50,000 மதிப்பில் மேற்படி அரசு ஆரம்ப பள்ளியில் பல்வேறு பணிகள் மேற்கொள்ள நிதி ஒதுக்கி மேற்படி பணிகளை மேற்கொள்வதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்ரமணியம் மற்றும் அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுரை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் பெருமான் ஆலயத்தில் ஸ்ரீ அகத்தியர் லோபமுத்திரை பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுரை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் பெருமான் ஆலயத்தில் மார்கழி மாதம் ஆயில்லை நட்சத்திரத்தை முன்னிட்டு அகத்திய பெருமானுக்கு குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் அங்கமாக காலை 10 மணி அளவில் ஸ்ரீ அகத்தியர் லோபமுத்திரை சிறப்பு அபிஷேக ஆராதனையும், மாலை 6 மணி அளவில் வாராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமி சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அகத்தியர் லோபமுத்திரை பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிலுக்காரிபாளையம் கிராமத்தில் உள்ள மயிலம் பாதை விரிவு சாலையை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிலுக்காரிபாளையம் கிராமத்தில் உள்ள மயிலம் பாதை விரிவு சாலையை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி திருபுவனை மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 13,50,000 செலவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் எழுந்தருளியுள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் லலிதாம்பிகை ஆலயத்தில் மார்கழி மாதம் பஞ்சமி திதி முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டு இருக்கும் அன்னை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை திதி நித்யா ராஜமாதங்கி காலபைரவர் பத்ரகாளி மகாவாரகிக்கு மார்கழி மாதம் பஞ்சமி திதியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள், அபிஷேகம், வாசனை திரவியங்கள், மஞ்சள் தூள், குங்குமம், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, நாற்றங்க பைத்திய மாவு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ணம், நகையால் அபிஷேகம், பூரண அபிஷேகம் நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் அர்ச்சனை, மகா ஆரத்தி, பிரசாதம் வழங்கப்பட்டது. மாதத்தில் ஒருமுறை பஞ்சமி திதி காலத்தில் அன்னை வாராகியை வழிபட்டால் தீராத கடன், கல்யாணம், புத்திர பாக்கியம், உத்தியோகம், பில்லி சூனியம், ஏவல் செய்வினை, பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள், பூமியில் விளைச்சல் விலை என்றாலும் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வழக்குகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். தேங்காய் தீபம் ஏற்றி விராலி மாலை சாத்தி அர்ச்சனை செய்வதால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் ஜெய் வாராகி விழாவை ஏற்பாடு செய்த ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ வித்யா வாராகி உபாசகர் ஸ்ரீ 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 சக்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது மற்றும் பக்தர்களுக்கு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியிலிருந்து ஹைதராபாத், பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கு இண்டிகோ நிறுவனம் சார்பில் மீண்டும் விமான சேவையை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். அண்ணல் அம்பேத்கரை விமர்சித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் 300க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்ணல் அம்பேத்கரை அவதூறாக பேசிய அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் புதுச்சேரியில் 2 இடங்களில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கவர்னர், முதல்வர் பங்கேற்கும் விழாக்களில் சபாநாயகர் பங்கேற்கலாம் என சட்டப்பேரவை விதிகளில் உள்ளதா என நிரூபிக்க சபாநாயகர் செல்வம் தயாரா என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சவால் விடுத்துள்ளார். செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.